Hello everyone, this is Parthiban, welcome to SAP ViEWS. இன்றைக்கி டேட்டு 24th March 2024. இந்த வீடியோவை இன்றைக்கி மார்னிங் 8:30 AMக்கு ரெக்கார்ட் பண்ணிகிட்ருக்கிறேன். உங்களுக்கு ஒரு காலையில் ஒரு 9 மணிக்கு இந்த வீடியோ ரீச் ஆயிரும். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, NEET UG 2024க்கு தமிழ்நாடு தொடர்பான அப்டேட்ஸ் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத எஸ்பெஷலி இன்றைக்கி வந்த நியூஸ் பேப்பரில் நம்மளுக்கு கிடைச்ச தகவல்களை ஒரு வீடியோவாக மேக் பண்ணியிருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா, as many as 1,55,210 students have applied for NEET 2024. அப்போது தமிழ்நாட்டிலிருந்து 1,55,210 மாணவர்கள் நீட் தேர்விற்கு, நீட் 2024 தேர்வுக்கு விண்ணப்பித்துள்ளனர். இந்த எண்ணிக்கை அப்படிங்கிறது கடந்த ஆண்டை விட 7,000 மாணவர்கள் அதிகமாக விண்ணப்பித்துள்ளனர் அப்படின்ற தகவல் இது நாம் ஆல்ரெடி சொல்லியிருக்கிறோம். இருந்தாலும் இன்றைக்கி நியூஸ் பேப்பரில் வந்ததுனால அதை இன்னொரு முறை அதை பார்க்காதவங்களுக்கு இந்த தகவல் உபயோகப்படட்டும் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோவை நம்ம போஸ்ட் பண்ணியிருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் நாளை முதல் அரசு பள்ளி மாணவர்களுக்கு, அதாவது அரசு பள்ளியில் 7.5% இடஒதுக்கீட்டின் கீழ் வரக்கூடிய மாணவர்களுக்கு நீட் இலவச பயிற்சி தமிழ்நாடு அரசின் சார்பாக பள்ளிக்கல்வித்துறையின் சார்பாக நடத்தப்பட உள்ளது. இந்த 7.5% மாணவர்கள் வந்து நீட், அதாவது National Eligibility cum Entrance Test crash கோர்ஸுக்கு 13,304 medical aspirants from government school will begin on Monday. அப்போது 13,304 அரசு பள்ளி மாணவர்களுக்கு இந்த இலவச நீட் பயிற்சி, அதாவது நீட் கிராஷ் கோர்ஸ் துவங்க உள்ளது. இது பார்த்தீங்கன்னா பள்ளி கல்வித்துறையின் சார்பாக தமிழ்நாட்டில் 330 இடங்களில், அதாவது 330 மையங்கள் அப்படின்னு எடுத்துக்கலாம், இந்த மாணவர்களுக்கு இலவச பயிற்சி நடத்தப்பட உள்ளது நாளை முதல். எப்போ வரைக்கும்? டில் மே 2. ஓகேங்களா? நாளை முதல் மே 2ஆம் தேதி வரை வழங்கப்பட உள்ளது. இதில் பார்த்தீங்கன்னா தினந்தோறும், அதாவது டெய்லி டெஸ்ட் உண்டு, அது போக வீக்கெண்ட் டெஸ்ட் உண்டு, அது போக மோட்டிவேஷன் கிளாஸஸ் உண்டு. நீங்கள் எழுதுகிற ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் உங்களுக்கு வந்துட்டு அதுக்கான கொஷின் பேப்பர் டிஸ்கஷனும் இதில் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மார்க் டெஸ்ட்டு நடக்கும், மார்க் எக்ஸாம்ஸும், அதாவது full test, full mark exams before NEET exam, தேர்வுக்கு முன்பாக உங்களுக்கு வந்து மார்க் எக்ஸாம்ஸும் மார்க் டெஸ்ட்டும் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் கடந்த ஆண்டு இந்த பயிற்சியில் படித்து இப்போது அரசு பள்ளியில், அதாவது அரசு பள்ளி 7.5% ரிசர்வேஷனில் வர்ற ஸ்டூடெண்ட்ஸ் இப்போது செலக்ட் ஆகி கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜில் படிச்சுட்டு இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸினுடைய ஃபீட்பேக்கையும் இதில் போட்டிருக்காங்க. அதில் ஒன் ஆஃப் the student Divya, அவங்க வந்து கடந்த ஆண்டு நீட் பயிற்சி வந்து மிகவும் உபயோகமாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் அதே போல் ரேகா அப்படிங்கிற இன்னொரு மாணவரும் அவங்களும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த பயிற்சியில் கொடுத்த மெட்டீரியல்ஸ் அண்ட் கொஸ்டின் பேப்பர்ஸ் இது எல்லாமே வந்து அவங்களுக்கு சீட்டு கிடைக்கிறதுக்கு உபயோகமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போது as many as 1,55,210, இது வந்து ஹெட்லைன்லேயே படிச்சிட்டோம். 1,55,210 மாணவர்கள் நீட் தேர்வுக்கு 2024 மே 5ஆம் தேதி நடக்கக்கூடிய நீட் தேர்வுக்கு விண்ணப்பிச்சிருக்காங்க. இதில் கடந்த ஆண்டை விட 7,000 மாணவர்கள் அதிகமாக விண்ணப்பித்துள்ளனர் அப்படிங்கிற தகவலும் இருக்குது. இப்போ இந்த நீட் பயிற்சியில் பார்த்தீங்கன்னா there will be a doubt clearing session for after every test, an official from the school education department said. பள்ளிக்கல்வித்துறையிலிருந்து இந்த அறிவிப்பு வந்துள்ளது. இந்த நீட் பயிற்சிக்கு பார்த்தீங்கன்னா இது இலவச நீட் பயிற்சி. மாணவர்களுக்கு வந்து காலை உணவு, அதே போல் இலவச பேருந்து வசதி, இது எல்லாமே வழங்கப்படும். In Chennai 9 coaching centres have been set up. சென்னையில் பார்த்தீங்கன்னா 9 இலவச பயிற்சி மையங்களில் 850 அரசு பள்ளி மாணவர்கள் கலந்து கொள்ள உள்ளனர். 12,994 ஸ்டூடெண்ட்ஸ். இப்போ 2023இல் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு சின்ன கம்பேரிசன் எடுத்துக்கலாம். 2023இல் 12,997 ஸ்டூடெண்ட்ஸ் கவர்மெண்ட் ஸ்கூல்லேருந்து அப்பியர் ஆயிருந்தாங்க. அப்போ இது ஆல்மோஸ்ட் வந்து 13,000 அப்படின்னு எடுத்துக்கலாம். ஓகேங்களா? 3,900 of them cleared. அப்போ இந்த 13,000த்தில் எத்தனை பேர்? 3,982 மாணவர்கள் நீட் எக்ஸாம் கிளியர் பண்ணாங்க. Tamil Nadu has 5,000 MBBS seats in 37 medical colleges. The state is providing 7.5% special reservation for the students from the government schools in MBBS. Okay, இவங்களுக்கு வந்து 7.5% இடஒதுக்கீடு உள்ளது அப்படின்ட்டு. சரி, இந்த கம்பேரிசன் பார்த்தீங்கன்னா 13,000 பேர் அரசு பள்ளி மாணவர்கள் அப்ளை பண்ணதில் கிட்டத்தட்ட 4,000 பேர் 2023 செலக்ட் ஆகியிருக்காங்க. இப்போ இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் 13,304 பேர். அப்போ போன வருஷத்தை விட கிட்டத்தட்ட இந்த வருஷம் ஒரு 310 பேர் அதிகமாக விண்ணப்பித்துள்ளனர் அப்படிங்கிற அந்த தகவலும் கிடச்சிருக்குது. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் தான் இன்றைக்கி வந்த நியூஸ் அப்டேட். இது தொடர்பாக நேற்று நைட்டு நம்ம ஒரு ஷார்ட்ஸ் போட்டோம். நம்ம SAP views viewers, student, subscribers, parents எல்லாத்துக்கும் நம்ம சொல்கிறது என்னென்னா, நம்ம வீடியோஸ் மட்டும் போடல, வீடியோஸோட ஷார்ட்ஸ் போடுறோம், கம்யூனிட்டி போஸ்ட்டும் போட்டிருக்கிறோம். ஏதாவது அப்டேட் நீங்கள் ஏதாவது மிஸ் பண்ணாமல் இருக்கணும்னா இந்த ரெண்டையும் செக் பண்ணிக்கோங்க. ஷார்ட்ஸையும் பார்த்துக்குங்க, கம்யூனிட்டி போஸ்ட்டையும் ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம NEET 2024க்கு கம்ப்ளீட் கவுன்சிலிங் கைடன்ஸ் கொடுத்துட்ருக்குறோம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியிற என்னோடய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி அதை பற்றின டீட்டெயில்ஸை பெற்றுக்கொள்ளலாம். எனக்கு 1 ஆர் 2 டவுட்ஸ் மட்டும்தான் இருக்குது சார் அப்படின்றவங்க அந்த டவுட்ஸை வந்து த்ரூ பெய்டு சர்வீஸில் கிளியர் பண்ணிக்கலாம். அதுக்கான காண்டாக்ட் நம்பரையும் கீழே கொடுத்துருக்குறேன். NEET 2024க்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஸ்டடி மெட்டீரியல்ஸ் அண்ட் கொஸ்டின் பேப்பர்ஸும் ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்குறோம். ஆல்ரெடி நீங்கள் வந்து வேற ஒரு கோச்சிங் சென்டரில் படிச்சுட்டு இருக்கிறீங்க, இல்லைன்னா செல்ஃப் ஸ்டடி படிச்சுட்டு இருக்கிறீங்க, ஆன்லைனில் படிச்சுட்டு இருக்கிறீங்க அப்படின்னா அதோடு சேர்த்து அடிஷ்னலாக நம்மளுடைய மெட்டீரியல்ஸ் அண்ட் கொஸ்டின் பேப்பர்ஸும் உங்களுக்கு வந்து ஒரு சப்போர்ட்டிங் மெட்டீரியலாக இருக்கும். இதையும் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி அடிஷ்னலாக நிறைய டெஸ்ட் எழுதி பார்த்து உங்களுடைய மார்க்கை வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியிற நம்பர் காண்டாக்ட் பண்ணி அந்த டீட்டெயில்ஸையும் நீங்கள் வந்து பெற்றுக்கொள்ளலாம். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இது வரைக்கும் வீடியோவை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வந்து ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோக்கும் லைக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்மளுக்கு இதே மாதிரியான நிறைய வீடியோஸ் போடுறதுக்கு என்கரேஜிங்காக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சேனலுக்கும் ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கும். மறுபடியும் அடுத்த வீடியோவில் அடுத்த அப்டேட்டோட மீட் பண்ணுறேன். Till then, bye, see you, have a nice day, enjoy the Sunday.